அன்புள்ள சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், தொழுகையுடைய சட்டங்களை நாம் ஆரம்பம் செய்து அது சம்பந்தமாக 12 பார்ட்டுகளை முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 13வது காணொலியில் 13வது தொழுகை சம்பந்தமான தொடரில் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம இருக்கின்றோம். பாருங்க, கடைசியாக நாம போட்ட வீடியோ அத்தஹியாத்துடைய அமர்வின் சுன்னத்தான முறைகள் என்ன என்பதை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கடைசி வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் தொழுகையுடைய அந்த கடைசி நிலை எது, சலாமை சொல்லக்கூடிய அந்த நிலை, அந்த நிலையில் நாம் பேண வேண்டிய சுன்னத்தான முறைகள் என்ன, தர்த்தீபு என்ன என்பதை, சலாம் எப்படி சொல்ல வேண்டும், தொழுகையை முடிப்பதற்காக வேண்டி ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த சலாம் அதனுடைய சுன்னத்தான முறைகள் காரியங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம பார்க்கலாம். இப்போ பாருங்க, முதல்ல நாம <clears throat> இரண்டு சலாமை நாம் சொல்ல வேண்டும், சரிங்களா? ஒரு சலாமை கொண்டு தொழுகை முடியாது, இரண்டு சலாமுகளை கொண்டு தொழுகையை முடிக்க வேண்டும். அதே போல முதல் விஷயமாக வலது பக்கமாக சலாமை சொல்ல வேண்டும், அடுத்தபடியாக இடது பக்கமாக சலாமை நாம் சொல்ல வேண்டும், சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இப்போ சலாம் சொல்றாங்க, லேசா இடது பக்கமா போயிட்டு வந்து என்ன செய்வாங்க, இப்படி வலது பக்கமா போவாங்க. இது வந்து என்ன விஷயம்னு தெரியல. அதனால நம்ம ஸ்டடியாக நம்முடைய முகத்தை வைத்து முதல் வலது பக்கம், அடுத்து இடது பக்கம் என்ன செய்யறது, நாம சலாமை சொல்வது. அடுத்தபடியாக இன்ஷால்லா பாருங்க, இப்போ சலாமை நாம சொல்லும் பொழுது எவ்வளவு தூரமாக எவ்வளவு லென்த்தாக நம்முடைய முகத்தை நாம திருப்ப வேண்டும், சரிங்களா? இப்போ எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்போ நாம வலது பக்கமாக சலாமை சொல்கின்றோம், எந்த அளவுக்கு நாம நம்முடைய முகத்தை நாம திருப்ப வேண்டும் என்று சொன்னால், பின்னாடி தொழக்கூடிய அந்த முக்குத்ததிகள், பின்னாடி தொழக்கூடிய அந்த தொழுகையாளிகளுக்கு நம்முடைய அந்த கன்னம் தெரியும் அளவிற்கு நாம என்ன செய்யறதுங்க, நம்முடைய முகத்தை நாம திருப்புவது, சரிங்களா? அதே போல அடுத்தபடியாக இப்போ நாம சலாமை சொல்லும் பொழுது என்ன ஒரு நிய்யத்தை வைத்து நாம சலாமை சொல்லணும். இப்போ பொதுவாக ஒரு மனிதரை இன்னொரு மனிதரை நாம சந்தித்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது ஒரு மஹப்பத்துக்காக இன்னைக்கு நாம சலாம சொல்றோம். இப்போ தொழுகையில நாம சலாம் சொல்லும் பொழுது என்ன ஒரு நிய்யத்தை வைத்து நாம சலாமை சொல்லி தொழுகையை முடிப்பது அப்படின்னு கேட்டா, அப்ப அதற்கு என்ன பதில் தெரியுமா அன்பார்ந்தவர்களே? முதல்ல நம்முடைய நிய்யத்து, இப்போ பின்னாடி தொழக்கூடிய, இப்போ இமாமாக இருந்தாருன்னு சொன்னா பின்னாடி தொழக்கூடிய அந்த முக்குத்ததிகள், அந்த தொழுகையாளிகளுக்கும் அதே போல மலக்குமார்களுக்கும் அதே போல நல்ல ஜின்களுக்கும் நான் சலாம் சொல்றேன் என்பதாக நிய்யத்தை வைத்து அவர் என்ன செய்யறது, சலாமை சொல்வது, சரிங்களா? உதாரணமா பின்னாடி தொழக்கூடிய அந்த முக்குத்ததிகள், இப்ப இமாம் வந்து இந்த நியத்து வைக்கணும், சரி, பின்னாடி தொழக்கூடிய முக்குத்ததிகளை என்ன செய்யணும், அதே போல நியத்து செய்யணும். நான் வந்து இமாமுக்கும் அதே போல மலக்குமார்களுக்கும் அதே போல நல்ல ஜின்களுக்கும் நான் சலாமை சொல்கின்றேன் என்பதாக நியத்தை வைத்து அவங்க என்ன செய்யறது, சலாமை சொல்வது, சரிங்களா? இப்ப அதே போல ஒரு மனிதர் தனியாக தொழுகிறார், முன்ஃபரிதாக தொழுகிறார்னு சொன்னா அவர் என்ன செய்யறது, இப்போ வெறுமனே பொதுவாக மலக்குமார்களுக்கும் நல்ல ஜின்களுக்கும் நான் என்ன செய்யறேன், சலாமை வெளிப்படுத்துகிறேன் என்பதாக அவர் நியத்தை வைத்து இன்ஷா அல்லாஹ் அந்த சலாமை என்ன செய்யறதுங்க, அவர் வந்து வெளிப்படுத்துவது. அப்ப சரிங்களா? அப்ப அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வந்து சலாமில் நாம் பேண வேண்டிய ஒரு சில முக்கியமான சுன்னத்தான முறைகள், சரிங்களா? அதே போல ஒரு சலாமில் நாம் பேண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ நாம என்னங்க செய்யறோம், இப்போ நம்ம வந்து சலாம சொல்றோம். இப்போ சலாம் சொல்லும் பொழுது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வலது பக்கமாக, அதற்கு பிறகு இடது பக்கமாக நம்ம என்ன செய்யறது, சலாமை சொல்வது.
சரிங்களா? அதற்கு பிறகு இப்போ அதே போல நம்ம சலாமை ஃபர்ஸ்ட் வலது பக்கமாக நாம சொல்றோம். அப்போ சொல்லும் பொழுது நாம என்ன செய்யறது? ஃபர்ஸ்ட் சலாம் வந்து சவுண்ட் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கணும். சரிங்களா? இப்போ வந்து இமாம் தொழுவும் பொழுது இது வந்து இந்த விஷயத்தை நம்ம கவனிக்கலாம். இப்போ முன்ஃபரிதாக நம்ம தொழுவும் பொழுது, தனியாக தொழுவும் பொழுது இந்த விஷயத்தை நாம கடைபிடிப்பதாக வரும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சலாம் சொல்லும் பொழுது கொஞ்சம் சத்தம் கூடுதலாக, இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இது வந்து ஃபர்ஸ்ட் சலாம். ரெண்டாவது சலாம்ல வந்து சவுண்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிடணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் சலாம்ல கொஞ்சம் சவுண்டு கூடுதலாக, இரண்டாவது சலாம்ல கொஞ்சம் சவுண்ட் என்னங்க, கொஞ்சம் தாழ்வான அந்த ரீதியில நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த சலாமை சொல்லி தொழுகை நாம முடிக்கிறது. அப்போ இன்ஷா அல்லாஹ் இதுதான் வந்து தொழுகையில் நம்ம கடைசி நிலையாக இருக்கக்கூடிய அந்த சலாமில் நாம் பேண வேண்டிய சில சுன்னத்தான முறைகள். இன்ஷா அல்லாஹ் இது வந்து இப்போ ஒவ்வொரு தர்த்தீபான விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். அதற்கு பிறகு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் தொடராக ஒரு முக்கியமான விஷயம், இப்போ தொழுகையில் நாம் பேண வேண்டிய வாஜிபாத்தான விஷயங்கள் என்ன, தொழுகையில என்னென்ன விஷயங்கள் வாஜிபு. அன்பார்ந்தவர்களே, அந்த வாஜிபான விஷயங்கள் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாதான் நம்ம சஜிதா சஹு செய்யணும். ஃபரதான விஷயங்கள் மிஸ் ஆச்சுன்னு சொன்னா தொழுகையே முறிஞ்சிரும். சரிங்களா? இப்போ வாஜிபான விஷயங்கள் விட்டோம்னு சொன்னா அப்போ நம்ம சஜிதா சஹு செய்யணும். அதற்கு நம்ம முக்கியமா நம்ம என்ன தெரிஞ்சு வச்சிருக்கணும், தொழுகையில முதல்ல வாஜிபான விஷயங்கள் எது எது என்பதை நம்ம புரிந்து கொண்டால் தான் நம்ம சஜிதா சஹு செய்யறதுக்கு நமக்கு தெரியும். அதனால நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் தொழுகையில என்னென்ன விஷயங்கள் வாஜிபான விஷயங்கள், அது என்ன என்ன, அது எத்தனை என்பதாக நாளைக்கு தொடராக கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் அனைவர்களுக்கும் அல்லாஹ் இந்த விஷயங்களை நம் அனைவர்களுக்கும் சொல்லித் தருவதன் மூலமாக அவர்களுக்கும் அல்லாஹ் அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் அனைத்து உம்மத்தார்களுக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.